Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் கூட சங்கவி எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் கூட சங்கவி வந்து மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. என்னென்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நீங்கள் கெஸ் பண்ணி வைங்க. அதுக்குள்ளதை நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபதாவது வயசில், அதாவது நம்ம தளபதியினுடைய இருபதாவது வயசில் ரசிகன் படத்தில் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சங்கவி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து எஸ் ஏ ராஜ்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் விஜய் அப்படிங்கிற பேரில் தான் நம்ம தளபதி நடிச்சிருக்காப்புல. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் Vishnu படம் தாங்க. Vishnu படத்தில் சங்கவி வந்து ரெண்டாவது முறையாக நம்ம தளபதி கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் தான், அதாவது நம்ம தளபதியினுடைய அப்பா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து Vishnu கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. அதாவது ரெண்டு பேரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. ரெண்டு படங்களுக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. டைரக்ஷன் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. மூணாவது படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தாங்க. இந்த படத்தை வந்து சி ரகுநந்தன் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து நம்ம தளபதி விஜய் வந்து பாலு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த மூணு படங்களில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த படத்தை அதிக முறை பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகையில் உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.